வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாகப்பட்டினம் மாவட்டம் கோகூர் புனித அந்தோணியார் தேவாலய வருடாந்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் முக்கிய நிகழ்வான தேர்பவனியானது கொட்டும் மழையிலும் கோலாகலமாக நடைபெற்றது.
நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். போது காப்பது நீயே நிரந்தரம். காப்பது நீயே நிரந்தரம். நீயே நிரந்தரம்.
செய்தியாளர் வெங்கடேசன் விவரிக்க கேட்போம். வெங்கடேசன், இந்த
தஞ்சை மறைமாவட்டத்திற்கு உட்பட்ட மிகப்பெரிய தேவாலயங்கள்ல கோகூர் புனித அந்தோணியார் தேவாலயமும் ஒன்று. புனித அந்தோணியாருடைய சொரூபமானது ஒரு முதியவர் ஒருவர் வெற்றாற்றில் தூண்டில் போட்டு கொண்டிருந்த போது அந்த தூண்டிலில் வந்து சிக்கியதுதான் புனித அந்தோணியாருடைய சொரூபம். அன்று முதல் இங்கு வைத்து வழிபடக்கூடிய அந்தோணியாருடைய சொரூபத்திற்கு ஏராளமான யாத்ரிகள் இங்கு வந்து அவரை வணங்குறாங்க. அதே போல சலவை தொழிலாளி ஒருவர் கறி சமைத்து அனைவருக்கும் பரிமாற முயன்ற போது அவருடைய சாப்பாட்டை யாருமே சாப்பிட வராத காரணத்தினால குழி தோண்டி புதைத்து விட்டார். மற்றொரு வருடம் அந்த இடத்தில் அடுப்பு வைப்பதற்காக குழி தோண்டிய போது அன்று சமைத்த உணவு போலவே சுட சுட இருந்தது அந்த உணவு. அந்தோணியாருடைய மகிமையை உணர்ந்த அந்த மக்கள் அந்தோணியாரை வணங்கி எல்லாருமே அமர்ந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட்டாங்க. அன்றிலிருந்து வருடாந்திர திருவிழாவின் போது ஆங்காங்கே பக்தர்கள் கறி சமைத்து போடக்கூடிய ஒரு வழக்கம் இன்றளவும் இருக்கின்றது. இந்த ஆண்டு நடைபெற்ற கோகூர் புனித அந்தோணியார் தேவாலயத்தினுடைய வருடாந்திர திருவிழாவில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை தந்து புனித அந்தோணியாரை தரிசனம் பண்ணாங்க. புனித அந்தோணியார் தேவாலய செய்திகளுக்காக கோகூரிலிருந்து THANJAI venkat YouTube channel.
நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம்.